ஸ்டாண்டு பார்த்தோம்னா நம்ம நார்மலாக செடிகளை வளர்க்கக்கூடிய தக்காளி செடி, மிளகாய் செடி, இது போன்ற செடிகளை வளர்க்கக்கூடிய க்ரோ பேக் வைக்க இது பயன்படும். மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்க முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, மாடியில் நம்ம செடிகளை வளர்க்க க்ரோ பேக், பிளாஸ்டிக் தொட்டிகளை பயன்படுத்துவோம். இந்த தொட்டிகளை நேரடியாக மாடியில் இருக்கக்கூடிய தரையில் வைக்காம ஸ்டாண்டை பயன்படுத்தி நம்ம இந்த தொட்டிகளை வச்சு பராமரிச்சுட்டு வந்தோம்னா மாடி எந்த ஒரு டேமேஜும் ஆகாம மாடி தோட்டத்தை நல்லா பராமரிக்க முடியும். அப்படி இந்த தொட்டிகளை வைக்கிறதுக்காக அதிகமான பணம் கொடுத்து நாம ஸ்டாண்டை வாங்கணும்னு அவசியம் இல்லை. எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே நம்ம ஸ்டாண்டை செஞ்சு அந்த செடிகளை வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மாடி தோட்டத்தில் நாம் ஸ்டாண்ட் எதுவும் பயன்படுத்தாமல் ட்ரைன் செல் மேட்டையோ இல்லை நேரடியாக நம்ம தொட்டியை தரையில் வைக்கிறதால அந்த தரையில் தொடர்ந்து தண்ணி பட்டு அரிப்பு ஏற்பட்டு அந்த மாடி டேமேஜ் ஏற்படும். இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சா மாடி தோட்டம் நம்ம ஆரம்பிக்கும் போது ஸ்டாண்டை பயன்படுத்தி ஆரம்பிச்சோம்னா மாடி தோட்டமும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். மாடியும் எந்த ஒரு டேமேஜ் ஆகாம பாத்துக்கலாம். நாம இப்ப அந்த ஸ்டாண்டை எளிமையான முறையில எப்படி செய்ய போறோன்றதான் பார்க்க போறோம். முதல்ல கடைக்கு போயிட்டு இந்த யூபிஎஸ்சி பழுப்பு ஒரு லென்த்து வாங்கிட்டு வந்து அந்த லென்த்தில் நமக்கு எவ்வளோ அளவுக்கு நம்ம ஸ்டாண்டு செய்ய போறோம்னு சொல்லிட்டு முதல்ல முடிவு பண்ணி அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு பாகமா இந்த பழுப்பை கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த பழுப்புகளை ஒன்னோடு ஒன்றா இணைக்கிறதுக்கு எல்போ, அது மட்டும் இல்லாமல் டீ, இந்த பழுப்பு வந்து அந்த கடைகளில் விற்கும். அதையும் வாங்கிட்டு வந்து இது எப்படி நம்ம கட் பண்ணி ஒவ்வொன்றா இணைக்கிறோம் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் முழுமையாக காட்டுறேன். எதையும் மிஸ் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. இது பிளாஸ்டிக் பழுப்பு அப்படின்றதால இது மேலே ரொம்ப வெயிட் வைக்கலாமா, அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நீண்ட நாளுக்கு நமக்கு வருமா அப்படின்னு எல்லாமே யோசிப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, கண்டிப்பாக இது நீண்ட நாள் வரும். அது மட்டும் இல்லாமல் ஓவர் வெயிட்டை வந்து நம்ம எதுவுமே ஸ்டாண்டு மேலே வைக்க போகிறதில்ல. குறிப்பிட்ட வெயிட்டை மட்டும் தான் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு பராமரிக்க போகிறோம். அதனால இந்த ஸ்டாண்ட் நாம் எதிர்பார்க்கறத விட நீண்ட நாள் நமக்கு பயன் தரும். எல்லா பழுப்பையும் ஒன்னோடு ஒன்றா இணைச்சிட்டு இந்த ஸ்டாண்ட் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நாம் ஏற்கனவே ஒரு அளவை கட் பண்ணி வச்சிருப்போம். அதாவது நான் கட் பண்ணும்போது ஆறு இன்ச்சு அளவு ஹைட் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஆறு இன்ச்சு அளவுக்கு கால்களுக்கு பழுப்புகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த டி ஷேப்ல இருக்கக்கூடிய பழுப்பு தான் அந்த ஒவ்வொரு முனையும் இணைக்கிறது. அந்த எல் ஷேப்ல இருக்கக்கூடிய பழுப்பு எது எங்கன்னு பார்த்தோம்னா இந்த நடுவுல இருக்கக்கூடிய பாகத்தையும் கடைசி ரெண்டு பாகத்தையும் இணைக்கிறது இந்த எல் ஷேப்ல இருக்கக்கூடிய இந்த பழுப்பு. இந்த டி ஷேப்ல இருக்கக்கூடிய பழுப்புகள் தான் நம்ம கால் வைக்கிறதுக்கு ஏத்த பழுப்பு. இந்த ஸ்டாண்டு வந்து நான் ஆறு அடி செய்யறதால அதாவது நீட் அதிகமா இருக்கும். அப்போ நாம கால்களை ஒரு எட்டு கால்களா வைக்கணும். அதாவது இந்த பகுதிக்கு ரெண்டு கால்கள், அந்த பகுதிக்கு ரெண்டு கால்கள், நடுவுல நாலு கால்கள் வீதம் மொத்தம் எட்டு கால்களை வச்சோம்னா ஸ்டாண்டு நல்லா தரமா இருக்கும். அதே போல நம்ம ஓவர் வெயிட் வந்து நம்ம வைக்க வைக்கலைனாலும் கொஞ்சம் வெயிட் வைக்கும்போது நடுவுல அந்த பழுப்பை அமுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம எட்டு கால்களை, அதாவது ஆறு அடிக்கு நம்ம எட்டு கால்களை வச்சோம்னா நல்லா லைஃப் லாங் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடையும் உடையாது, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
மற்ற பகுதியில் எந்த இடமும் நான் இந்த சொல்யூஷன் போட்டு ஒட்டலை. ஆனால் நடுவில் மட்டும் நான் இந்த சொல்யூஷனை போட்டு ஒட்டியிருக்கேன். அதுக்கான காரணம், நடுவில் நம்ம கட் பண்ணி இந்த டீ ஷேப் பழுப்பை வச்சு நாம் ஒட்டுறதால அது வந்து பிரியாமல் இருக்கும். ஏன்னா நடுவில் நம்ம ஒட்டாமல் விட்டுட்டோம்னா அது நடுவில் அதிக அழுத்தத்தை கொடுத்துச்சுன்னா அதனால விலகிடும் பழுப்பு. அதனால நடுவில் மட்டும் நான் ஒட்டியிருக்கேன். ஆனால் மற்ற இடத்துல நான் எதுவுமே சொல்யூஷன் போட்டு ஒட்டாமல் அப்படியே தான் விட்டுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு தேவைன்றப்ப நாம் அதெல்லாம் கைட்டி வேற அளவில் நாம் ஸ்டாண்டை செஞ்சுக்கலாம். இந்த பழுப்பை ஒன்றோடு ஒன்றா இணைச்சிட்ட பிறகு இதுக்கு மேலே ட்ரைன் செல் மேட்டை நாம் லைனாக வச்சு அடைக்கிடணும். இந்த ஆறு அடிக்கு பார்த்தோம்னா நாலு ட்ரைன் செல் மேட் வருது. இது மேலே ஒரு அஞ்சு க்ரோ பேக் செடிகளை வச்சோம்னா கரெக்டாக இருக்குது. அந்த வெயிட்டையும் தாங்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதாவது ட்ரைன் செல் மேட்டினுடைய அகலம் ஒரு அடி, நீட்டு ஒன்றரை அடி. நம்ம ஒரு அடி அகலத்துக்கு தான் நம்ம இந்த ஸ்டாண்டை நாம் செஞ்சுருக்கோம். இந்த ஸ்டாண்டு பார்த்தோம்னா நம்ம நார்மலாக செடிகளை வளர்க்கக்கூடிய தக்காளி செடி, மிளகாய் செடி, இது போன்ற செடிகளை வளர்க்கக்கூடிய க்ரோ பேக் வைக்க இது பயன்படும்.